மதுரையில் தத்தநேரின்ற ஒரு பகுதி, அங்கே ஒருத்தவங்க கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு போயிருந்தோம். வீடு போய் பார்த்தோம். ஈசானியத்தில் படிக்கட்டு, ரெண்டாவது ஈசானியம் ஃபுல்லாக பழைய சாமான்களை போட்டு ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தோம். சாரி, அசிங்கமாக வச்சுருக்காங்க, அசுத்தமாக வச்சுருக்காங்க, ஆகாத போதெல்லாம் போட்டு திணிச்சு வச்சுருக்காங்க. ரெண்டாவது அந்த பிளாட்டே வந்துட்டு பார்த்திங்கன்னா அக்னி பிளாட், புரியுதுங்களா? அக்னி பிளாட்டு அவ்வளவு சிறப்பாக அமைப்புகள் இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து வச்சுட்டு அவங்களுக்கு குறிப்பெடுத்து சொல்லிவிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. இங்கே வியாதி நல்லா பாய் விரித்து படுத்துருக்கோம், அந்த அளவில் தான் இந்த வீட்டில் இருக்கும். பாவம் பெண்கள் ரொம்ப துன்பப்படுவாங்க. பெண்கள் ரெகுலராக ரெண்டு மூணு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் தலைவனை பாதிக்கும், தலை பையனை பாதிக்கும். பத்து பதினஞ்சு வருஷமாக பாதிக்கவில்லை, லேசு லேசாக தான் காமிச்சிட்ருக்கு அப்படி என்றால் உங்கள் குலதெய்வம் மிகவும் வலிமையாக இருக்கிறது. ஆனால் ரொம்ப காலம் பொறுக்காது. மீனாட்சியம்மா குலதெய்வத்தினால முடியாத பட்சத்தில் நேராக போய் உங்கள் குலதெய்வம் மீனாட்சி அம்மாட்ட சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் வருவோங்கய்யா. நாங்கள் வந்தோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் டைம் கொடுங்க மீனாட்சியம்மா, அதுக்குள்ளே இதெல்லாம் மாற்றி கொடுங்கன்னு எல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தோங்கய்யா. ஒரு ஒன்றுமே செய்யலை. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுது. தலை பையன் தவறிட்டார். பெரிய சோதனை. திருப்பி வந்தாங்க. திருப்பி மறுபடியும் என்ன ஒன்று தான் நம்ம சொல்ல முடியும். நமக்கு ஒரே விதி தான் மீனாட்சியம்மா கொடுத்தது. அதை நம்ம அதை விட்டு கொஞ்சம் கூட விலகாமல் அதுக்கு மேலும் மேலும் நம்ம வந்துட்டு நம்ம உறுதிப்படுத்தும் வண்ணமாகத்தான் அமைப்புகள் சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது. ஆக உண்மையான விதிகள் சரியான விதிகள் தான் நம்ம சொல்கிற விதிகள். திருப்பி இப்போ அதை தான் சொன்னோம். ஆனால் பழையபடியாக இடித்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. அப்போ நமக்கு என்ன யோசனை, வேறு இடம் இருந்தால் பாருன்னு சொல்லி ஒரு இடத்த காமிச்சாங்க. இங்கே வேணால் வீடு கட்டுங்க, அல்லது வீடு கட்ட முடியலை சூழ்நிலை சரியில்லை அப்படின்னாக்க நீங்கள் அந்த இடத்துல அட்லீஸ்ட் ஒரு சமையலாச்சும் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வந்து கூட படுத்துக்கோங்க அப்படின்னு கூட சொல்லி பார்த்துட்டு நாங்கள் நம்ம வந்துட்டோங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, உன்னக்கூடியே சொல்லியும் உயிரிழப்பு ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்களா, ரொம்ப கஷ்டம். அதனால் அன்னை மீனாட்சி அருளால் நம்ம சொல்லக்கூடிய இந்த விதிகள் இந்த கருத்துக்களை எல்லாம் திரைசி உள்வாங்கி நாம், நீங்கள், உங்கள் பிள்ளைகள், குழந்தைகள், உங்கள் சந்ததிகள் அனைவருமே பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மிகுந்த அதில் ஒரு பலன் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு பயன் கொடுக்கக்கூடிய ஒரே யூடியூப் சேனல் நம்ம சேனல் தான் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் பார்ப்போங்க. வணக்கம், வணக்கம்.